Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் பதினாலாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த தோல்விக்கு என்ன காரணம், எந்த இடத்துல நம்ம மேட்ச் விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா பல விதத்தில் வந்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை, பேட்டிங்கில் தான் வந்து மேட்சே விட்டாங்க அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ பவுலிங் கூட அருமையாக போட்டுட்டாங்க. ஸோ எந்த டீமாக இருந்தாலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுவாங்க. ஸோ பிங்க் பாலில் பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா கிங்காக இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால தான் அவங்க முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரன் அடித்தாங்க. பட் இந்திய அணி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அதை சரியான முறையில் யூஸ் பண்ணி பேட்டிங் கொஞ்சம் பொறுமையாக ஆடி இருந்தால் இந்திய அணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்கோரை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். ரோஹித் சர்மா வந்து அவருடைய ஓப்பனிங் பொசிஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பின்னாடி போய் ஆடினாரு. பட் இருந்தாலுமே அந்த இடத்துல அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி இந்த அளவுக்கு தோல்வியை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் இருந்திருக்கும். எந்த இடத்துல ரோஹித் சர்மா வந்து மிஸ்டேக் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருந்த ஒரு பத்து இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்கோர் வந்து டபுள் டிஜிட்டில் கூட தாண்டல. அந்த அளவுக்கு ஒஸ்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ என்ன ஆச்சு அவருக்கு, ஏன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக சீக்கிரமாக அவர் கம்பேக் கொடுத்தா மட்டும்தான் அடுத்து இருக்கக்கூடிய மூன்று டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி வெல்வதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்க போகுது. அதுக்கு ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு அப்படின்றது தான் முக்கியம். இரண்டாவது டெஸ்ட் தோல்வியை அடைந்த உடனே இந்திய அணி வீரர்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அடுத்து உடனடியாக பிராக்டிஸ் செஷனை வந்து ஆரம்பிச்சு ஸோ நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணோம், ஸோ நான் இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத அவங்க நினைச்சிருப்பாங்க. விராட் கோலி அவர்கள் வெறித்தனமாக பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த மூணு டெஸ்ட் போட்டிகளில் கோலியுடைய ஆதிக்கம் வேற மாதிரி இருக்க போகுது. அவர் இப்போ ஆக்ரோஷமாக ஆயிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டாரு. ஸோ அவரை வந்து சூடு ஏற்றிட்டாங்க. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் அவருடைய ஆதிக்கம் வேற லெவலில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்க. இவ்வளவு நாள் வந்து செஞ்சுரி அடிக்காம இருந்தாரு. இந்த பிஜிடியில தான் வந்து டெஸ்ட்ல வந்து தான் அவர் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. கண்டிப்பா அடுத்தடுத்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கோலி அவர்கள் இருக்கும் அப்படின்றதை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அதே மாதிரி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு போக இந்திய அணிக்கு பல சிக்கல்கள் வந்து வந்திருக்கு. ஏன்னா ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணா இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் ஒன்று ஜெயிச்சாலே போதும், அவர் வந்து ஃபர்ஸ்ட் இடத்த வந்து சீல் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க உள்ள போறது கன்ஃபார்ம் ஆயிடும். அடுத்து ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கிறதுக்கு இந்திய அணியா ஆஸ்திரேலியாவா, ஸோ இப்படி வந்து ஸ்ரீலங்காவா அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்தியா வந்து இந்த இருக்கக்கூடிய மூன்று டெஸ்ட் போட்டிகளிலுமே இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்க போகுது. ஸோ அப்படி இல்லை ரெண்டு மூணுக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி வின் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸ்ரீலங்கா வந்து ஆஸ்திரேலியாவை வந்து போட்டே ஆகணும். அப்படி போட்டால் இந்திய அணிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்பவே நியூசிலாந்து கிட்ட ஒழுங்கா ஜெயிச்சு விளையாடி இருந்தா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு போராடுற ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்காது. பட் இந்திய அணிக்கு அது வந்து அந்த தோல்வி எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தோல்வியாக இருந்திருக்கு அப்படின்றத இப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ அடுத்து வரக்கூடிய மூன்று போட்டிகளும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த போட்டியாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போறாரு ரோஹித் சர்மா, அடுத்தடுத்த போட்டிகளில் எந்த மாதிரியான லெவன்ஸை செட் பண்ணிட்டு போற போறாரு, ரவீந்திர ஜடேஜா அடுத்த போட்டிக்கு கம்பேக் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இந்திய அணியின் தோல்விக்கு என்ன காரணம், இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா எந்த இடத்துல மேட்சை விட்டார் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் ஜெயிக்கணும் அப்படின்னா கேப்டன் ரோஹித் சர்மா என்ன மாதிரியான மூவ் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.